Hi, welcome to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பூஜா வீடியோ தான். ஆனால் வந்துட்டு எனக்கு அதுக்குள்ளே ஒரு சின்ன டவுட்டுங்க. அதை வந்து உங்ககிட்ட கேட்டு நீங்கள் உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எனக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். உங்ககிட்ட ஒரு ஹெல்ப்புன்னே சொல்லலாம். யாருக்கு தெரியுதோ, யார் யாருக்கு தெரியுதோ எல்லாருமே எனக்கு கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க. இந்த வாழைப்பூ மட்டும் ரெடி பண்ணும்போது வீட்டில் அந்த அரியும் போது கையெல்லாம் வந்து ரொம்ப பிளாக் ஆகிடுது. அது வந்து நம்ம அரிஞ்சு முடிச்சுட்டு அறுத்து முடிச்சுட்டு அப்புறமா நம்ம கையை கழுவுனோன்னா உள்ளங்கையில் உள்ளது எல்லாமே கொஞ்சம் போயிடுது. அந்த நகைக்கண்ணுக்குள்ளே போகிறது எல்லாமே வந்துட்டு அப்படியே தான் இருக்குது. எண்ணெய் போட்டு பிக்க சொன்னாங்க. அதையுமே அந்த மாதிரி தான் நான் வந்து அந்த உள்ளே உள்ள காம்பு அதெல்லாமே பிரித்தேன். அப்படி இருந்துமே வந்துட்டு அது போகலை. இல்லைன்னா வந்து 2 நாளைக்கு அப்படி தான் இருக்குது. அதுக்கு மட்டும் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து சாம்பிராணி போட்டு தான் அதை எடுக்க மறந்தாச்சு. கடைசியாக நான் போட்டுட்டு இருக்கும்போது எடுத்தாங்க. அதனால தான் அது அப்படி புகை ஒரு செகண்டோட போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பார்க்குறது ஆடி வெள்ளி பூஜை. நான் ரெண்டாவது வெள்ளி, நான் வந்து மொதல் வெள்ளி போட முடியாத சூழ்நிலை, அதனால் போடலை. ஆடி ஒன்றுமே என்னால் பண்ண முடியல. ஏன்னா ஆடி ஒன்று புதன்கிழமை வந்தது. அடுத்த வெள்ளி ஒரு 3 நாள் வந்தனால 5 டேஸ் ப்ராப்ளம்னால நான் போட முடியல. அதனால செகண்ட் வெள்ளிக்காக வெயிட்டிங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா நான் இப்படி தான் சாமி கும்பிடுவேன். நீங்கள் நம்ம வீடியோ எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. எப்பயும் போடுற வெள்ளிக்கிழமை சுக்கிரவார பூஜை எல்லாமே தான் அதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு போட்ட பூஜை. வெள்ளிக்கிழமை நான் 6 மணிக்கு ஒருக்க பூஜை போடுவேன். மறுபடியும் 8 மணிக்குமே ஒருக்க பூஜை போடுவேன். என்னங்க எத்தனை தடவை பூஜை போடுறது அந்த மாதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம். நம்ம பூஜை எப்பயும் போல் போடுறது 6 மணிக்கு போடுறது எல்லாமே நம்ம போட்டுடலாம். போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம 8 மணிக்கு நம்மளோட பஞ்சகவ்ய விளக்கு, இல்லை அப்படின்னா மருதாணி விளக்கு, நெல்லிக்காய் விளக்கு எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். எனக்கு நெல்லிக்கனி கிடைக்கலிங்க நேற்று, அதனால் வந்துட்டு நான் போடலை. மருதாணி இருந்தது நம்ம வீட்டிலே இருக்கிறனால மருதாணி பறிச்சுட்டு வந்து மருதாணி போட்டு நான் விளக்கு போட்டுடலாம் 8 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் 8 மணிக்கு மருதாணிக்குன்னு மகாலட்சுமி தாயார் முன்னாடி ஒரு தட்டு இல்லை ஏதாவது ஸ்டாண்ட் மாதிரி இருந்தால் கூட முக்காலி இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதில் வச்சுட்டு நான் எப்போயும் தட்டு வைப்பேன். நேற்று முக்காலி மாதிரி அந்த நெல்லிக்காய் விளக்கு போடுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த இதுலேயே வந்து நான் போட்டுக்கிட்டேன். அந்த இதில் வந்துட்டு கொஞ்சம் நான் மருதாணியெல்லாம் வச்சுட்டு அப்புறம் அம்மாவுக்கு முன்னாடியுமே தாயாருக்கு முன்னாடியுமே கொஞ்சம் மருதாணி இலை கொத்தோடவே அப்படியே வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ எடுத்து அவங்களுக்குமே பூ போட்டுட்டு விளக்குக்கும் பூ வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் அந்த விளக்கு வந்து பொருத்திட்டு அப்புறம் வந்து அந்த 8 மணிக்கு நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த டைமில் நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் வந்து படிச்சிருவேன்.
ரொம்ப ஒரு நாளைக்கு டிஃபன் வேலை அந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்படின்னா லலிதா சகஸ்கரநாமமும் படிப்பேன். அது ஒரு நாள் 8 மணிக்கு படிக்க முடியல, 6 மணிக்கு என்னால் முடிஞ்சதுன்னா நான் அப்போயே படிச்சிருவேன். மற்ற நாள் படிக்க முடியுதோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் படிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணி படிச்சிருவேன். அன்னைக்கு வந்துட்டு நான் 8 மணிக்கு வந்து நேற்று வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் தான் படித்தேன். அப்புறம் வந்து இந்த சர்வமங்கள மாங்கல்யே அந்த ஸ்லோகம் வந்துட்டு ஒரு 11 தடவை சொல்லிவிட்டு அப்புறமா கனகதாரா ஸ்தோத்திரம் படித்து முடித்தேன். படிச்சுட்டே இருக்கும்போது அப்படியே விளக்கு முன்னாடி நம்ம அந்த பூஜை செல்ஃப் முன்னாடி தான் நான் படிச்சுட்டு இருந்தேன் உட்காந்து சேர் போட்டு. எனக்கு அப்படியே அந்த விளக்கு எரியறதோட அம்மா தாயார் முகத்தை பார்க்கவும் எனக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு முகத்தோட எனக்கே ஒன்றுமே புரியல. ரொம்ப ஒரு மாதிரி நானும் திருப்பி திருப்பி கண்ணை இப்படி பண்ணிட்டு பண்ணிட்டு பார்க்குறேன். அவ்வளோ ஒரு சிரித்த முகமாக அந்த அம்மாவோட முகத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, அந்த இதை தான் வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம், அதுக்காக இந்த வீடியோ போட்டேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோவில். உண்மையாகவே வந்துட்டு அம்மாவோட முகம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து அந்த இதுலேயும் ஒரு 2 ஊதுபத்தி ஏன்னா நம்ம 6 மணிக்கு பொருத்தி எல்லாம் சாமி கும்பிட்ருப்போம். இருந்தாலும் தசாங்கமும் ஊதுபத்தியும் வந்துட்டு அந்த மருதாணி விளக்குக்கு வந்து காமிச்சு வந்து நம்ம பூஜை போட்டுக்கலாம். இப்படி தான் வந்து நான் விளக்கு பூஜை வந்து போட்டிருந்தேன், விளக்கு பூஜை. நீங்கள் வந்து இதை வந்து பாருங்கள், கடைசி பாருங்கள் அம்மாவோட முகம் எவ்வளோ சிரித்த முகமாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நான் சொன்ன அந்த வாழைப்பூவுக்கு உண்டான ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு சொல்லுங்கள். அந்த பிளாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு 2 நாளைக்கு போக மாட்டேங்குதுங்க. அது கருப்பாக இருக்கிறனால நெயில் பாலிஷ் போட்டு தான் மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அது சாப்பாட்டு கைங்கிறதுனால சாப்பிடும்போது நெயில் பாலிஷ் அந்த ஒரு மாதிரி வந்துருமோ அப்படிமோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்கிறனால அது ஒரு மாதிரி நான் போடுறதே இல்லை, அப்படியே விட்டுறது. கொஞ்சம் எனக்கு அதுக்கு அந்த டிப்ஸ் மட்டும் கொஞ்சம் கொடுங்க ப்ளீஸ். Tata, bye bye.